பயம், தயக்கம், குழப்பம் ஆகியவை மனித மனதின் இயல்பான உணர்வுகள். இந்த உணர்வுகளுக்கும் நம்முடைய எண்ணங்களுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு உள்ளது. பயம் ஏற்படும் பொழுது நமது மனதில் எதிர்மறை எண்ணங்கள் தோன்றும். என்னால் முடியாது, எனக்கு ஏதாவது தீங்கு நேரும், நான் தோற்றுப்போவேன் போன்ற எண்ணங்கள் நம்மை ஆட்கொள்ளும். பயம் நம்மை எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய மோசமான சூழ்நிலைகளை கற்பனை செய்ய வைக்கும். இந்த கற்பனை காட்சிகள் நம்மை மேலும் பயமுறுத்தும். பயம் நம்மில் தவறான நம்பிக்கைகளை உருவாக்கும். யாரும் என்னை நேசிக்க மாட்டார்கள், நான் போதுமான அளவுக்கு நல்லவனல்ல போன்ற நம்பிக்கைகள் நம்மை பதற்றமாக உணர வைக்கும். தயக்கம் நாம் முடிவெடுப்பதை தடுக்கும். இதை செய்வது சரியா, வேறு வழியே இருக்காது, என்ன நடக்கும் போன்ற கேள்விகள் நம்மை பெரும் குழப்பத்தில் ஆழ்த்தும். தயக்கம் கடந்த கால